அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஸ்வீட் ரெசிபி. இது நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கூட கொடுத்துடலாம். நம்ம சர்க்கரை யூஸ் பண்ணல, வெல்லம் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நெய்யும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா கண்டிப்பாக 10 நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக எம்மியாக இருக்கும். இது ஒரு Aval laddu தான். அவலில் நம்ம நிலக்கல்லாம் போட்டு செஞ்சுருக்கனால ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ எப்படி பண்ணு பார்க்கலாம். அடுப்பு ஒரு கடை வச்சுருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு நான் வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சிவப்பு அவல் கூட எடுத்துக்கலாம். இதை நல்லா கிறிஸ்பாகிற வரைக்கும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நெய் எதுவும் சேர்க்கணும்னு அவசியமே இல்லை. நல்லா கிறிஸ்பாகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது நல்லா வறுபட்டுருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்படி கையில் எடுத்து உடைச்சிங்க அப்படின்னா உடைக்க வரணும். பார்த்திங்களா, அந்த மாதிரி உடைக்க வரணும். அப்போ நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லை, ரெண்டுக்கும் நடுவில் நீங்கள் அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டேன். இப்போ அதே மிக்ஸி ஜாரை எடுத்துக்கலாம். இதில் 1 கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு அவல் எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கேன். நான் வறுத்த வேர்க்கடலை தான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் தோல்லாம் எடுத்துகிட்டு அளந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலை எடுத்திங்கன்னா வறுத்துட்டு தோல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வறுத்து தான் எடுத்துருக்கனால நான் அப்படியே எடுத்துக்கிறேன். இதை நம்ம விட்டு விட்டு அரைச்சிக்கலாம். தொடர்ந்து அரைச்சிங்கன்னா அதுலேருந்து எண்ணெய் வந்துடும். நமக்கு பவுட்ரு ஃபார்மில் தான் வேணும். ஸோ அதனால் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. இது முடிஞ்ச அளவுக்கு நல்லா பவுட்ரு அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ரெண்டையும் நல்லா கலந்து வச்சிடலாம். நிலக்கடலை அரைக்கும் போது விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். இல்லை அப்படின்னா எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும். எண்ணெய் வராமல் பவுட்ரு ஃபார்மில் தான் அரைச்சி வச்சுக்கணும். இப்போ ரெண்டையும் நல்லா கலந்து வச்சுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ணணுன்றதை பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்த அளவுக்கு 1.5 கப் அளவுக்கு தேவைப்படும். கடலையும் அவலும் சேர்த்து 2 கப் இருக்குது. இதுக்கு 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி மட்டும் எடுத்துக்க போகிறோம். பாகுப்பதம் தேவையில்லை. ஃபஸ்ட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். அடுப்பு ஃபஸ்ட் நம்ம வறுத்து வச்சிருந்தாலும் அதே கடை தான் எடுத்திருக்கேன். இப்போது இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் தான் எடுத்திருக்கேன். பாத்திரத்தில் ஊற்றி வச்சும்போது பக்கத்தில் அடுப்பக்கம் வச்சும்போது சூடானதுனால உருகிருச்சு, அவ்வளோதான். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்கின நெய் தான் எடுத்திருக்கேன். இதில் பாதாம் முந்திரிப்பையும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை சேர்த்து நான் வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக செவந்து வரணும். நல்லா செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே செவந்து வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சிட்டு இருந்தால் வெல்லம் அதை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து லைட்டாக வறுப்பட்டதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்தா போதும்.
வடிகட்டி சேர்த்தாச்சு. இப்போ கலந்து விட்டுட்டு வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம்ல பொடி, அதை ரெண்டையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கட்டிலாம் படாது, கலந்து விடுங்க. இப்போ நெய் எதுவும் சேர்க்கணும்னு அவசியமே இல்லைங்க. நல்லா கலந்து விடுங்க. அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். அப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டே இருக்கணும். அடுப்பு வந்து மீடியமில் இருக்குங்க. அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு நிமிஷத்துலேயே வந்துடும். இங்கே பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் வரணும். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இது நான்ஸ்டிக் பேன் அப்படின்றதெல்லாம் ஒட்டாமல் வருதுன்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் பாத்திரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா, இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அது எப்படி செக் பண்ணுறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். கையில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருட்டினீங்க அப்படின்னா உருட்டை வரணும். இப்போ சூடாக இருக்கும், பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இப்போது நல்லாவே ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் தான் லட்டே பிடிக்கணும். சூட்டில் பிடிக்கணும் அவசியம் இல்லை. மிதமான சூட்டில் கூட பிடிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் தான் இருக்கும். ரொம்ப சூடும் இல்லை, ரொம்ப ஆறணும் இல்லை, மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ நான் லட்டு பிடிச்சிக்கிறேன். நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் கூட லட்டு பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. லட்டு பிடிக்க ஈஸியாகவே வரும். அவ்வளோதாங்க, சூப்பரான லட்டு ட்ரை பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாத நிறைய பேருக்கு இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.